திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூலர் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் லிங்க புராணம். அடி சேர்வன் என்ன எம் ஆதியை நோக்கி முடிசேர் மலைமகனார் மகளாகி திடமார் தவம் செய்து தேவர் அறிய படியார அர்ச்சித்து பத்தி செய்தாலே. அம்மை பூஜை பண்ண வரலாறை சொல்லக்கூடியது இது. சிவபெருமானை வழிபடுவதற்கு சிறந்த இடம் எதுன்னா நில உலகம்தான். ஒரு செய்கையால் உலகுக்கு பயன் ஏற்படுது அப்படின்னா அதுதான் சிறந்த செய்கை. இந்த நில உலகத்தில் திருக்கோயிலில் பூஜை செய்கிறதுனால செய்பவருக்கும் அந்த பூஜையை பார்க்குறவங்களுக்கும் பயன் உண்டாகும். அதனாலேயே வானுலகத்தில் இருக்கிறவங்களும் இங்கே வந்து தான் பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தான் சிவபெருமான் இங்கே நில உலகத்து கோயில்களில் வந்து தங்கி உயிர்களுக்கு அருள் புரிகிறதுக்காக இங்கே தங்கியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம சிவஞான சித்தியார் சொல்லும். வானிடத்தவரும் வந்து மண்மேல் அரண் தன்னை அர்ச்சிப்பர் அப்படின்னு. அவங்களும் இங்கே வந்தாத்தான் பெருமானை வழிபட்டு பிறவா நிலையை அடையணும்னா இங்கே வந்து தான் வழிபாடு பண்ணணும். அந்த முறையில் அம்மையும் சிவபெருமான் திருவடியை வணங்கணும் அப்படின்னு சொல்லி திரு ஐந்தெழுத்தால் அவருடைய அருவுருவ திருமேனியை கண்டு பூஜை பண்ணுறதுக்காக இங்கே வர்றாங்க. எங்கே வர்றாங்க? கம்பை ஆற்று இமாச்சல அரசனுக்கு மகளாக பிறந்து சிவனை நோக்கி தவம் பண்ணணும் அப்படிங்கிறக்காக காஞ்சியை அடைந்து அங்கே விண்ணவரும் மன்னவரும் பார்த்து அந்த வழிபாட்டினுடைய நெறியை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறக்காக இங்கே வந்து வழிபாடு பண்ணுறாங்களாம். இதையே நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சொல்கிறாரு. இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபடச் சென்றார் அப்படின்னு சுந்தர பெருமான் சொல்கிறாரு. 12ஆம் திருமுறையில் சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு. கொய்த பன்மலர் கம்பை மா நதியில் குளவு மஞ்சனம் நிலவு மெய்ப்பூச்சும் நெய்தரும் கொழுந்தூப தீபங்கள் நிறைந்த சிந்தையில் நீடிய அன்பின் மெய்தரும்படி வேண்டினையெல்லாம் வேண்டும் போதில் உதவ மெய்ப்பூசை எய்த ஆகம விதியெல்லாம் செய்தாள். எதுக்கு செஞ்சால் அந்த உயிர்கள் யாவையும் ஈன்ற எம் பிராட்டி, இந்த உயிர்கள் எல்லாம் உய்யணும் அப்படிங்கிறக்காக அம்மை வந்து பூஜை பண்ணி இந்த காமிச்சிருக்கா எப்படி பூஜை பண்ணணுங்கிறத. உயிர்கள் யாவையும் ஈன்றவளான உமையம்மையார் தாம் கொய்த பல மலர்களெல்லாம் கொஞ்சிட்டு கொய்துட்டு வர்றாங்க. அங்கே எடுத்துகிட்டு வந்து கம்பையாற்று நீரை சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிறாங்க.
ஒளி நிலவும் திருமேனி பூச்சாக சந்தனமும் நெய் விட்டு அந்த நெய்யை விட்டு எரியக்கூடிய விளக்குகளும் நறுமண புகைகளும் இவை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சிந்தை நிறைந்த அன்பினால் அங்கே உண்மையான வழிபாடு செஞ்சாங்க அப்படிங்கிறத இதில் சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு. ஆதி மூலமாகிய சிவ பரம் பெருமானை அடைய வேண்டும் என்று சக்தி உறுதி எடுத்துக்கொண்டு இமயமலையின் அரசனாகிய பர்வதராஜாவின் மகளாக பிறந்து பலகாலம் உறுதியுடன் மாபெரும் தவம் செய்து தேவர்களும் அறியாத வழிபாட்டு முறைகளை தேவர்களும் அறியணும் அப்படிங்கிறக்காக பூஜை செய்து இறைவனை அடைந்தாள் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லப்படுது. இதனுடைய உட்கருத்து, ஆதி மூலமாக சிவப்பரம்பெருமானை அடையணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய உயிர்கள் தம்ம அந்த உறுதியாக இருக்கணுமா. அந்த உறுதியிலிருந்து சற்றும் விலகாமல் தியானமும் தவமும் செய்து அசையும் சக்தியாகிய குண்டலினி சக்தியை மேலே ஏற்றி தனது சிரசின் இடப்பக்கத்தில் இருக்கக்கூடிய அசையா சக்தியாகிய சிற்சக்தியோடு சேர்த்தா தேவர்களும் அறியாத இறைவனின் லிங்க உருவத்தையும் லிங்க தத்துவத்தையும் தனக்குள்ளேயே உணர்ந்து இறைவனின் திருவடியை சென்று அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.